சதீமஹி தன்னோ மகாமாரி பிரச்சோதயாத். ஓம் திருநிலை நாயகியே போற்றி. ஓம் கருத்தார் குழலம்மை கௌரியே போற்றி. ஓம் மங்கள நாயகியே மாமணியே போற்றி. ஓம் எங்கும் நிறைந்த இன்பொருளே போற்றி. ஓம் இளமை நாயகியே எம் தாயே போற்றி. ஓம் வளமை நல்கும் வள்ளியே போற்றி. ஓம் யாழை போல் மொழியாலே போற்றி. ஓம் பேழை வயிற்றினை பெற்றோய் போற்றி. ஓம் பால்வளை நாயகியே பார்ப்பாத்தியே போற்றி. ஓம் சூழ் கொண்டுலகம் காப்பாய் போற்றி. ஓம் தேவதை ஆனவளே போற்றி. ஓம் அறம் வளர்த்த நாயகியே போற்றி. ஓம் போகம் ஆர்த்த பொற்கொடியாலே போற்றி. ஓம் பாகம் பிரியா பராபரையே போற்றி. ஓம் உலகுயிர் வளர்க்கும் ஒருத்தி ஆனாய் போற்றி. ஓம் நத்தும் அடியார் நட்பே போற்றி. ஓம் கற்றவர்க்கு இன்பக் கடலே போற்றி. ஓம் மற்றவர் கெட்டா வான்வெளியே போற்றி. ஓம் சிவகாமை அம்மெச் செல்வியே போற்றி. ஓம் லலிதாம்பிகையே ஆனாய் போற்றி. ஓம் வண்டுவார் குழலி அம்மையே போற்றி. ஓம் செண்டாடும் விடை சிலையே போற்றி. ஓம் உண்ணாமுலை எம்மையென உயர்ந்தாய் போற்றி. ஓம் பெருந்துறை அரசியே பேரருளே போற்றி.
ஓம் முருந்தேர் முறுவல் முதல்வியே போற்றி. ஓம் நாற்பெரும் பயன் தரும் நங்காய் போற்றி. ஓம் மின்னொளி பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி. ஓம் பச்சை நிற பைங்கிளியே போற்றி. ஓம் இச்சைக்கு சைந்த இன்பமே போற்றி. ஓம் குவளை கண்மலர் கொம்பே போற்றி. ஓம் பவளவரை மேற்பொசும் கொடியே போற்றி. ஓம் துவளிடை சிறுத்த தூயே போற்றி. ஓம் குகில் மொழி மயிலாய் ஆனவளே போற்றி. ஓம் தையல் நாயகி தாயே போற்றி. ஓம் ஆவுடை நாயகி ஆனாய் போற்றி. ஓம் தேவிற் சிறந்த திருமகளே போற்றி. ஓம் அண்டர் அருந்தா அமிர்தமே போற்றி. ஓம் அணங்காட்டும் நடை அழகியே போற்றி. ஓம் தமிழினும் இனிமை சேர்ப்பவளே போற்றி. ஓம் குமிழ் தாமரை மலர் கொடியிடையாய் போற்றி. ஓம் இவமான் பெற்ற இலையாய் போற்றி. ஓம் கலையாய் கனிந்த கலைமகளே போற்றி. ஓம் முக்கண் சுடரின் முதல்வியே போற்றி. ஓம் அலைமகள் அடிபணி நலமகளே போற்றி. ஓம் கலைமகள் தலைப்பணி கருத்தே போற்றி. ஓம் திருவார்கூடலில் திகழ்வாய் போற்றி. ஓம் அருமறை பொருளாம் ஆதியே போற்றி. ஓம் உயிருள் ஓவிய உருவே போற்றி. ஓம் செகிரியில் காட்சி சேயிழையே போற்றி. ஓம் எந்தம் மனதில் இருப்பாய் போற்றி. ஓம் செந்தமிழ்ப்பாவின் தெளிவே போற்றி. ஓம் நீலிசூழி நெடுங்கனியே போற்றி.
ஓம் ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி. ஓம் கோலக்கொண்டல் நிலத்தாய் போற்றி. ஓம் மண்முதல் ஐம்பொருள் வாலனே போற்றி. ஓம் பெண் ஆண் அலியுருவை பெற்றாய் போற்றி. ஓம் பச்சிலம் பெண்ணாய் பகர்வாய் போற்றி. ஓம் அப்பனூர் மேவிய ஆத்தாலே போற்றி. ஓம் பன்கனி மென் சொற்பாவாய் போற்றி. ஓம் யாழிசை பண்ணமைத்தாய் போற்றி. ஓம் அருளினர் காணா வான் பொருளே போற்றி. ஓம் வெற்றிவேல் தடக்கை கொற்றவை ஆனவளே போற்றி. ஓம் பற்றில்லா நற்றவர் பற்றே போற்றி. ஓம் இழையாய் நம்மை இழப்பாய் இழைப்பாய் போற்றி. ஓம் குழையாய் அகத்தை குழைப்பாய் போற்றி. ஓம் திருநணாமங்கை செல்வியே போற்றி. ஓம் உருவும் திருவும் உடையாய் போற்றி. ஓம் கருநிற ஒளிவளர் கடலே போற்றி. ஓம் சூளாமணியே சுடரொளியே போற்றி. ஓம் மதுரை அரைசியாய் வந்தோய் போற்றி. ஓம் குதிரை சேவகன் கொண்டோய் போற்றி. ஓம் உலகம் உவப்புற வாழ்வருள் தேவியே போற்றி. ஓம் உயிர்களின் பசிப்பினி தீர்த்தவளே போற்றி. ஓம் செல்வம் கல்வி சிறப்பருள வந்தவளே போற்றி. ஓம் நல்லொழுக்கம் நல்குவாய் போற்றி. ஓம் போற்றி உன் பொன்னடி போற்றி.
கற்பக வல்லி உன் கழநிலை தொழுந்து வணங்கும் யாவர்க்கும் துணை இருப்பாய், நலம் சேர்ப்பாய். எல்லா தேவியரின் ஒட்டுமொத்த வடிவே வேற்காட்டு கருமாரியே கருணை பொழிந்தருள் அரசியே. போற்றி போற்றி கருமாரி அம்மையே போற்றி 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 ஸ்ரீ சக்கர உறைவாள் தேனமுதே போற்றி போற்றி போற்றி. பதினாறு செல்வங்கள் யாவையும் தருகின்ற பேரே போற்றி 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 அம்மா போற்றி. இன்று ஆடி மாத முதல் சுக்கிரவாரம் என்று சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை. இந்த நாளிலே அம்பிகையினுடைய முழு அருளை அனைவரும் பெற வேண்டும். வாழ்வில் துன்பமில்லாத இன்ப பேரருளை அன்னை உங்கள் அனைவருக்கும் அற்புதமாக இந்த தருணத்திலே அருள வேண்டும் என்று வாழ்நாள் முழுவதும் வேண்டியதையெல்லாம் வழங்கக்கூடிய ஸ்ரீதேவி கருமாரி அம்மனுடைய பாதத்தை சரணாகதி அடைந்து இந்த உலகமும் உலகத்தில் உள்ள மக்களும் அவள் அருளால் படைக்கப்பட்ட அத்தனை ஜீவராசிகளும் நலமோடும் வளமோடும் கேட்டதையெல்லாம் அன்னை தர வேண்டும் என்று அனைவரும் பிரார்த்தித்து விடைபெறுவோம். வெற்றிவேல் முருகா.